முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா, அம்பிகாவதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீ ஏகதி என்றும் நீ ஏகதி. கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா மின்னல் இடையல்லவா. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேஸ்வரா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்னு பாரதியார் வந்து நம்ம சுதந்திரத்தை நினைச்சு சுதந்திர வேட்கை நினைத்து பாடிய பாடல். அது இப்ப கூட ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கு, அந்த சுதந்திரம் செழிப்போட இருக்கா கருகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. சரி வாங்க போவோம். அதாவது இந்த ஆஹ் சுதந்திர போராட்ட வீரர்கள் அவங்கள அவங்களுடைய தியாகங்கள் வந்து எப்படினாலும் நம்மளால விளக்க முடியாது. ஒவ்வொருத்தரையும் நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே உள்ளம் வந்து பூரிப்பால துடிக்குது. ஆஹ் அவங்கள நினைச்சு நம்மளுக்கு எவ்வளவோ உணர்வு வருது. அவங்க அவங்கெல்லாம் இப்படி வாங்கி கொடுத்த நாட்டுலதான் நம்ம வந்து நடமாடுறோம் நிம்மதியா மகிழ்ச்சியா அப்படின்லாம் நினைக்கும் போது அது எத்தனை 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 நன்றி அவங்களுக்கு செலுத்தினாலும் அது வந்து சரியாவே ஆகாது. அந் ஆனா அதுக்கெல்லாம் வந்து இணையா நம்ம இந்த நாட்டுக்காக ஏதாவது செஞ்சு வாழணும். அதுதான் வந்து அந்த போராட்ட வீரர்களுக்கு நாம செய்யற ஒரு கடமையாக அஞ்சலியாக இருக்கும். அந்த பெருந்தன்மையாளர்களில் ஒருவர் ஒருவரை பற்றி தான் இன்று நம்ம பாக்குறோம். அதுல இருந்து ஒரு குறள் விளக்கத்தையும் குறளோவியத்தில் கலைஞர் அவர்கள் கொடுத்திருக்காங்க. அந்த தகமையாளர்களில் ஒருவர் தான் ஜெயபிரகாஷ் நாராயணன். அவரை பத்தி நம்ம ஒண்ணும் ரொம்ப பெருசா பேசுனது மாதிரி தெரியல. ஆனா அவரும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ஆஹ் நம்மளுடைய நேருஜி அவங்களோட வச்சு போற்றத்தக்க ஆஹ் சம ஆஹ் சம வலிமை வாய்ந்த ஒரு பெரிய வீரர்.
அப்ப அவரும் தன்னுடைய ஆற்றல்ல வீர வீரமாய் சுதந்திர போராட்டத்துல இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலம். அப்ப வந்து ஆஹ் காந்தி வந்து அவர்கிட்ட ஒரு சமயம் சொல்றாரு, ஏப்பா நீ வந்து போராட்டத்துல கலந்துக்கிறது எல்லாம் இருக்கட்டும், ஆனா நீ ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி காந்தி சொல்றாரு. அதுக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் சொல்றாரு, இல்ல தலைவரே, நான் வந்து திருமணம் வந்து என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியத்துவம் இல்லை, என்னோட வாழ்க்கையே வந்து எதுக்குன்னா நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கணும், அதுக்கு பாடுபடுறதான் என்னோட நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா காந்தி விடுறதா இல்ல. அவரு அடிக்கடி வந்து பார்த்து சொல்றாரு, ஏப்பா நீங்க கண்டிப்பா திருமணம் பண்ணிக்க, சுதந்திரம் கிடைக்கும் போது கிடைக்கட்டும், நீ நீ பாடுபட்டுக்கிட்டு தானே இருக்க அப்படின்னு. சரின்னு சொல்லி அவரோட வற்புறுத்துதல் பொறுக்க முடியாம ஒரு நாள் ஒரு நாள் வந்து ஒரு நல்ல பெண் பிரபாவதி, அதாவது மாதர் குல மாணிக்கம், அவங்கள பார்த்து ஆஹ் இவரு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க ரெண்டு பேருமே, பிரபாவதியும் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்களும். என்ன அப்படின்னா, சுதந்திரம் கிடைக்கத்திட்டையும் நம்மளுக்குள்ள எந்த இல்லற வாழ்வுமே இருக்கக்கூடாது, எந்த இன்பமும் இருக்கக்கூடாது, நம்மளோட நோக்கம் எல்லாமே வந்து சுதந்திரத்தை பற்றி தான். என்னைக்கு சுதந்திரம் கிடைக்குதோ அன்னைக்குதான் நம்மளுக்குள்ள ஒரு இல்லற வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒப்பந்தத்துக்கு சம்மதித்து இருவரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்ச பிற்பாடு இவருடைய செயல்பாடு இன்னுமே நல்லா இருக்கு. ஏன்னா அதுக்கு தூண்டுகோலா இருந்தது வந்து இந்த பிரபாவதி அம்மா தான். எல்லா வகையிலையும் அவருக்கு உதவியா இருக்காங்க. ஆஹ் ஒரு கட்டத்துல வந்து வரலாற்று ஆசிரியர்கள் அவங்கள பத்தி சொல்றாங்க, அவங்களுக்குள்ள வந்து அந்த ஒப்பந்தம் போட்டாங்க, ஆனா அந்த மாதிரி ஒரு உணர்வே அவங்களுக்குள்ள வந்ததில்லை. அவங்களோட உணர்வு எல்லாமே வந்து நினைவு எல்லாமே சுதந்திரத்தை பற்றி தான் இருக்கு. அதனால ஆஹ் ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய பங்கு அதிகமா இருக்கு. இந்த பிரபாவதிங்கிற இந்த அம்மையார் தன்னையும் காத்து, தன்னோட தன்னை மணந்த கணவரையும் காத்து, நாட்டையும் காத்து பெருமை பெருமை மிகுந்த பெண்ணாக இந்த உலகில் திகழ்ந்தவர்கள். அவர்களெல்லாம் நினைச்சுதான் நம்மளுடைய திருவள்ளுவர் இந்த வாழ்க்கை துணை நலம் என்ற அதிகாரத்தையே கொடுத்திருக்காரோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தோணுது. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். நன்றி, வணக்கம்.